சரி, இவருக்கு நிலையான வேலை எப்போது கிடைக்கும், அது வந்து அவருக்கு மகிழ்ச்சி கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பத்தாம் அதிபதி லக்னத்துல இருக்கனால வேலை எப்போதுமே ஜாதகருக்கு இருக்கும். ஆனா இவர் வெளிநாடு இப் தற்போது பார்த்தீங்கன்னா இவர் படித்த படிப்புக்கு வேலைங்கிறது கிடையாது இவருக்கு. அதே மாதிரி உத்தியோகம், நம்ம சம்பாதிக்கிறது, நான் ஒரு எட்டு மணி நேரம் வேலை பார்க்குறேன்னா இந்த ஜாதகர் மட்டும் பத்து மணி நேரம் வேலை பார்ப்பார். அந்த பத்து மணி நேரத்துக்கு உண்டான வருமானம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. அந்த ஆறு மணி நேரத்துக்கு உண்டான ஏர்னிங் என்னவோ அது மட்டும்தான் அவருக்கு கிடைக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பகவான், இந்த லக்னத்துக்கு வருமானம்னு சொல்லக்கூடிய அதிபதி சனி பகவான், அவர் ரெண்டுலேயே உட்கார்ந்துருக்கிறாரு. நல்லா இருக்குதானா நல்லா இருக்கும். ஆனா ஜாதகரும் அவரே. அப்ப என்ன செய்யிருக்கும், வருமானத்துல ஒரு ஸ்லோ மோஷன் அப்படிங்கிறது, ஒரு ஸ்லோ அப்படிங்கிறது அவருக்கு அங்க கொடுக்கும். தாமத வருமானம்னு சொல்லலாம். தடை, வருமானத்துல தடை, வருமானமே அவருக்கு கிடையாது. ஆனா இவர் வேலைக்கு போனார்னா ஏதாட்டியும் ஒரு வருமானம்ங்கிறது இருக்கும். பயணம் செய்த வருமானம் தான். உள்ளூர்ல இருந்தா வருமானம்ங்கிறது கிடையாது, வேலைங்கிறது கிடையாது. வெளியூர் அமைப்பு, ஜாதகர் சந்திரன்கிறதுனால டிராவல் பண்ணிகிட்டே இருக்கணும், ஒரே இடத்துல உட்காரக்கூடாது. அதே மாதிரி இவருடைய சந்திரனும் எங்க இருக்குது, பத்துக்கு விரயஸ்தானம்னு சொல்லுவோம், ஒம்போதாம் இடத்துல உட்காந்துட்டு இருக்குது. அப்ப ஜாதகர் எப்படி இருக்கிறாரு, ஒரு இடத்துல உட்கார மாட்டாரு, வேலைக்காக பயணம் சொல்லிட்டு இருப்பாரு. அந்த மாதிரி வேலை கிடைச்சதுன்னா ஜாதகர் தாராளமாக போகலாம். உள்ளூர்ல வேலை தேடலாமா? கண்டிப்பாக கிடையாது. வெளியூர்ல வேலை தேடுங்க, டிராவலில் தேடுங்க, நைட் ஷிஃப்ட் ஒர்க்கு பாருங்க, இந்த வந்து கம்யூனிகேஷன் ஓடிண்டே இருப்பாங்க அல்லவா, அந்த மாதிரி வேலை தேடுங்க. இவருக்கு அழகாக அமையும். எப்போ அமையும்னா உடனே அமையும். இந்த ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் தற்போது வேலைக்குண்டான அமைப்பு ஜாதகருக்கு கொடுக்குதானா கொடுக்குது. இந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் ஆரம்பிச்சிருக்குது. ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே அதோட தன்மை நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும்.